Hi friends, இன்னைக்கு பார்க்க போகிற கொஷின் இதுதான். ராம் பீமை விட எட்டு வயது இளையவன். அவர்களின் வயது விகிதம் செவன் is to nine எனில் ராமின் வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாங்க இதை எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். ராம எக்ஸ்னும் பீம ஒய்ன்னு நான் எடுத்திருக்கேன். ராம் பீமை விட எட்டு வயசு இளையவன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதில் ராம் என்ன எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோமா? X is equal to Bheem வந்து ஒய்யா, எட்டு வயசு கம்மின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது எக்ஸ் வந்து ஒய்யை விட எட்டு வயசு கம்மின்றதுனால நம்ம ஒய் மைனஸ் எயிட் அப்படின்னு போட்டிருக்கோம். ரேஷியோ கொடுத்துருக்காங்க. X is to Y is equal to என்ன கொடுத்துருக்காங்க? Ratio seven is to nine அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம X by Y is equal to seven by nine எழுதலாமா? எக்ஸ் இங்கே வச்சுட்டு ஒய் இந்த சைட் கொண்டு போனோம்னா செவன் ஒய் பை நைன் அப்படின்னு நமக்கு கிடைக்குமா? இப்போ நம்ம எக்ஸ் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது ராமோட ஏஜ் தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ எக்ஸ் அப்படியே வச்சுட்டு ஒய்யை வந்து எக்ஸ் டேர்மில் எழுதுறோம் அப்படின்னா Y is equal to X plus எயிட்னு எழுதலாமா? இப்போது இதை வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். செவன் இன்டூ ஒய்யோட வேல்யூ என்ன? எக்ஸ் ப்ளஸ் எயிட், அதை இங்கே எழுதுகிறோம், டிவைடட் பை நைன். இப்போது நைன் இந்த சைடு வந்துச்சுன்னா நைன் எக்ஸ்ன்னு வந்துடும். Is equal to seven into X seven X plus seven எயிட்ஸா fifty six. இப்போது செவன் எக்ஸ் இந்த சைட் கொண்டு வந்தோம்னா நைன் எக்ஸ் மைனஸ் செவன் எக்ஸ்ன்னு வந்துருமா? Is equal to fifty six அப்படியே தான் இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா டூ எக்ஸ் அப்படின்னு வந்துடும். Two X is equal to fifty சிக்ஸா? இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ தான் வேணும், அதாவது ராமோட ஏஜ் தான் வேணும். அப்போது X is equal to fifty six divided by two. இந்த டூ வந்து இந்த சைடு வந்துச்சுன்னா டிவைடட்ல வந்துடும். அப்போ இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணால் எக்ஸோட வேல்யூ வந்து டுவெண்ட்டி எயிட், அதாவது ராமோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி எயிட்.